செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல் முதலில் நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு 3250 பேருக்கு தனிநபர் வேலைவாய்ப்பு அட்டை வழங்கும் நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் கருங்குழி பேரூராட்சியில் மாவட்டத்தில் முதல் முதலில் தமிழ்நாடு நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் தனிநபர் வேலைக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி பேரூராட்சி மன்ற தலைவர் தசரதன் தலைமையில் நடைபெற்றது. கருங்குழி பேரூராட்சியில் 15 வார்டுகளில் உள்ள 3250 பேருக்கு அந்தந்த வார்டு பகுதிக்கு நேரடியாக சென்று பொதுமக்களிடம் வழங்கப்பட்டது. இதனை பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி, துணைத் தலைவர் சங்கீதா ஆகியோர் கலந்து கொண்டு மக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி அதிகாரிகள், வார்டு கவுன்சிலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வந்துருங்கம்மா, வாங்க.
ஜமுனா.
அப்படியே இருங்க. வாங்கிட்டு வந்துருமா.
சகுந்தலா உலகநாதன்.
ஜமுனா வாங்கம்மா, ஜமுனா.
சகுந்தலா.
ஆ, ஓகே.
கலா விநாயகமூர்த்தி.
ஓகேம்மா. அண்ணா, கையை நீட்டு. அண்ணா, அம்மா, அப்படியே இருங்கம்மா, அப்படியே இருங்கம்மா, அப்படியே இருங்கம்மா. இப்போ வந்து நிற்கிறீங்க. ஓகேம்மா.
ட்ரெயின் காவா, மண் காவா மாறுறது, குளம் குட்டைகளை சீர் பண்ணுறது, இந்த மாதிரி பணிகளை.
அப்படி அப்படியே வாங்கிக்கோங்கம்மா. அப்படியே வாங்கிட்டு வந்துடுங்கம்மா. அப்படியே வாங்க, அப்படியே அப்படியே வாங்கிங்க, அப்படியே வாங்கிட்டு வாங்க.
அடுத்து படிமா.
ஓகேம்மா.
வாமா.